நாடாளுமன்றத்தில் பேசிய டிரம்ப், பல தசாப்தங்களாக சில நாடுகள் நமக்கு எதிராக கடும் இறக்குமதி வரியை விதிக்கின்றன. தற்போது நமக்கான சந்தர்ப்பம் வந்துள்ளது. அந்தந்த நாடுகளுக்கு எதிராக நாமும் அவற்றை பயன்படுத்த வேண்டும் என்றார். எண்ணற்ற பிற நாடுகள் நாம் வசூலிப்பதை விட மிக அதிக வரியை நம்மிடம் இருந்து வசூலிக்கின்றன. இது நியாயமற்றது. இந்தியா அமெரிக்க வாகனங்களுக்கு நூறு சதவீதத்துக்கு மேல் வரி வசூலிக்கிறது. இந்த முறை அமெரிக்காவுக்கு நியாயமானதாக இல்லை என்று குறிப்பிட்டார். ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் பரஸ்பர வரி விதிப்பு தொடங்குகிறது. பிற நாடுகள் நமது பொருளுக்கு என்ன வரி வசூலிக்கின்றனவோ அதே அளவுக்கு நாமும் அவர்களிடமிருந்து வசூலிப்போம். ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தில் பாகிஸ்தான் பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு, பாகிஸ்தான் திருடி ஆக்கிரமித்து வைத்துள்ள காஷ்மீரை மீட்பதுதான் இன்னும் மிச்சம் உள்ளது என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பதிலளித்தார். இருமொழிக்கொள்கையால் ஆங்கிலத்தை நன்றாக படித்து உயரிய பொறுப்புகளில் தமிழர்கள் இருக்கிறார்கள் என்று ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு கூறியுள்ளார். இருநூறு கிராம் தங்க பிஸ்கட், வைர நெக்லஸ்னு மாமியார் பிறந்த நாளுக்கு ரூபாய் ஒரு கோடிக்கு பரிசு தந்த மருமகள். மும்மொழி சர்ச்சை, அமலாக்கத்துறை ரெய்டு மூலம் திசை திருப்ப முயற்சி, உதயநிதி ஸ்டாலின் ஒரே போடு. தூய்மை பணியாளர் ஒப்புதல் விவகாரம், தமிழக அரசுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் அபராதம் விதித்து நீதிமன்றம் அதிரடி. ஆசையாக ஒரு இளைஞரை காதலித்து அவரையே திருமணம் செய்து புது வாழ்க்கையை துவங்க பலவித கனவுகளுடன் காத்திருந்தார். திடீரென அந்த ஆசையில் மண் விழுந்து விட்டது. புவனேஸ்வரி மண்ணோடு மண்ணாக போய்விட்டார். இது குறித்து விசாரணை ஒரத்தநாடு போலீசார் துவங்கியிருக்கிறார்கள். தவெக சார்பாக இப்தார் நோன்பு இரண்டாயிரம் பேருக்கு தயாராகும் மட்டன் பிரியாணி, வெளியாகிய உணவு பட்டியல். பாஜகவினர் வற்புறுத்தியதால் கையெழுத்திட்டேன், அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட விஜயகுமார் விளக்கம். தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட ரெண்டு மசோதா ஒப்புதல் வழங்கிய ஆளுநர் ஆர் என் ரவி. தென்காசியில் நில ஆக்கிரமிப்பு தொடர்பான பிரச்சனையில் ஊரை விட்டு ஒரு குடும்பத்தை கிராமத் தலைவர் ஒதுக்கி வைத்த நிலையில் அவர்களுடன் பழகியதாக முப்பது பேரும் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டனர். மத்திய சென்னை லோக்சபா தேர்தல், தயாநிதி மாறன் வெற்றி செல்லும், சென்னை ஹைகோர்ட் உத்தரவு. தமிழிசை என பெயர் வைத்ததற்காக நிச்சயம் குமரி ஆனந்தன் வருத்தப்பட்டிருப்பார், அமைச்சர் சேகர்பாபு. திருச்செந்தூர் முருகா நீயே பாரு, திருப்பரங்குன்றம் முருகா நீயே கேளு, மதுரைக்கு வரும் இந்து முன்னணி. கொடநாடு வழக்கு, எடப்பாடியின் முதன்மை பாதுகாப்பு அதிகாரிக்கு சம்மன். தமிழுக்கு முக்கியத்துவம், பிரதமர் மோடியால் சிஐஎஸ்எஃப் தேர்வு தமிழில் நடக்கிறது, அமித்ஷா பதில். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் இந்தி திணிப்பை மையப்படுத்தி தேர்தல் பிரசாரம் செய்ய பாஜக தயாரா, ஸ்டாலின் சவால்.
நீட் தேர்வுக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் நெருங்கிவிட்டது. மறக்காமல் உடனே விண்ணப்பம் செய்யுங்க. தமிழ்நாடு டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் இரண்டாவது நாளாக இன்றும் அமலாக்கத்துறை ரெய்டு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் எழுதி தந்ததை விஜய் படிக்கிறார். எத்தனை தொகுதி இருக்குன்னு கூட தெரியல. அண்ணாமலை தாக்குதல். அரசு ஊழியர்களுக்கு செக். நடத்தை விதிகளில் மாற்றம் செய்த தமிழக அரசு புது விதிகள் வெளியீடு. ராமேஸ்வரம் மீனவர்களை சுற்றி வளைத்த இலங்கை கடற்படை பதினாலு பேர் கைது. நடுக்கடலில் பரபரப்பு. போலி போட்டோ ஷூட் அப்பா. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது. எடப்பாடி பழனிசாமி தாக்கு. மது விற்பனை எப்படி அதிகரிப்பது என்று யோசித்து திமுக அரசு செயல்படுகிறது. வானதி குற்றச்சாட்டு. ரெண்டாயிரத்தி பதினாறில் என்ன சொன்னீங்க? இப்போ டாஸ்மாக் நிறுவனத்தில் இடி சோதனை. முதல்வரை சீண்டிய அண்ணாமலை. நிலவுக்கே சென்றாலும் ஜாதியை தூக்கிச் செல்வார்கள். சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம். திருப்பூர் சிவன்மலை கோவிலில் ஆச்சரியம். ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் என்னன்னு பாருங்க. நல்லதா கெட்டதா? தமிழ்நாட்டு கடலில் ஹைட்ரோ கார்பன் எடுக்க ரிலையன்ஸ் வேதாந்தாவுக்கு மத்திய அரசு அனுமதியை எதிர்த்து வைகோ கண்டனம். கட்டம் கட்டப்படும் செந்தில் பாலாஜி. தமிழ்நாடு டாஸ்மாக் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை ரெய்டு. பாஜகவுடனான கள்ளக்கூட்டணியை காப்பாற்ற இரட்டை வேடம் போடும் அதிமுக அமைச்சர் எஸ் ரகுபதி சரமாரி அட்டாக். ஜெயிச்ச மறுநிமிஷம் எடப்பாடியை மறந்துட்டு பாஜகவுக்கு தாவிட்டாங்க. செல்லூர் ராஜு புலம்பல். அதிகாரம் வேணும்னா அதிமுகவோட கூட்டணி வையுங்கள். காங்கிரஸிலிருந்து கழக குரல்.